நம்ம சென்னை மாநகரத்துல இந்த சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய, சுத்தம் செய்யக்கூடிய தொழிலாளர்கள்லாம் பணியை வந்து நிறுத்தி அவங்க வேலை நிறுத்தம் பண்ணாங்க. ஏன்னா அரசாங்கம் எங்களை எடுத்துக்கணும், தனியார் மயமாக்கக்கூடாது, நிரந்தர வேலை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது எல்லாம் ஓகே தான். கொஞ்சம் ஒரு நேத்தோ அதுக்கு முந்தின நாளோ நம்முடைய திரு திருமாவளவன் அவர்கள் மிகவும் ஒரு அருமையான ஒரு பதிவு நான் யூடியூப்ல பார்க்க நேர்ந்தது. ஏன் அவங்கள பணி நிரந்தரம் நிரந்தரம் பண்ணணும்? அவங்கள வந்து அவங்களே தான் அந்த வேலையை செய்யணுமா? அவங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியாதா? இதை வந்து ஆணித்தரமா நாங்க வரவேற்க முடியாது, பட் சில அரசியல் சூழ்நிலைகளால நான் இதை வந்து பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்ற ஒரு வருத்தத்தை, உண்மையான கருத்தை பதிவிட்டாங்க. ஏன் மனிதர்களை வைத்தே இந்த சுத்தங்கள் பண்ணணுமா? எவ்வளவு கண்ட்ரில நம்ம பார்க்கிறோம், எல்லா இடத்துலயும் இப்படிதான் நடக்குதா? ஃபைவ் ஜி அப்புறம் ஸ்டார் லிங்க் டைரக்டா வந்து நம்ம வைஃபை வர்றது, நிறைய ஸ்மார்ட் போனு, ரொம்ப ரொம்ப ஒரு வளர்ந்த நாடா மாறிட்டோம் அப்படின்ற பேசுற இந்த நேரத்துல இது மாதிரியான சில நிகழ்வுகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ட்ரெடிஷ்னலாவே ஏன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் வந்து வளர்ச்சி வராதா? எல்லாத்துலயும் வளர்ச்சி வளர்ந்துட்டோம்னு சொல்றோமே. இது மிக மிக அருமையான அவருடைய கருத்து வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். பாத்தீங்கன்னா நம்ம கீழ்மட்டத்துல இருக்க ஆளுங்களையும் மேல இட்டுட்டு வர்றதுதான் நம்மளுடைய சமுதாயம். அதுதான் வந்து ஒரு சிறந்த ஜனநாயகம். ஏன் டெக்னாலஜி வளர்ந்துருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஒரு எக்யூப்மெண்ட்ஸை யூஸ் பண்ணி ஏன் பண்ண முடியாது அப்படின்னா கண்டிப்பா பண்ணலாங்க. அதை பண்றதுனால இத்தனை பேருக்கு வேலை கொடுக்க முடியாது, இவங்க எல்லாம் வேற வேலை தான் தேட வேண்டியது இருக்கும். ஸோ அது ஒரு காரணம். ரெண்டாவது, நவீனமயமாக்கப்படுத்துறதுனால வேலை இழப்புகள் வரும். இதை எப்படி அரசாங்கம் சமாளிக்க போறாங்கன்றது தெரியல. இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும், நீங்க சமுதாயமா மற்றவங்களும் நம்ம பக்கத்துல இருக்கணும், முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறப்போ சில சீர்திருத்தங்கள் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில அரசாங்கமும் இருக்கு. நம்ம அக்செப்ட் பண்ணி நம்ம ஏன் இந்த இந்த தொழில் செய்யற அளவுக்கு நம்ம தகுதியை வச்சுக்கிறோம், அடுத்த லெவலுக்கு போகக்கூடாதா அப்படின்றப்போ நம்ம ஆட்களும் நல்லா படிச்சு அடுத்த லெவலுக்கு போகணும், இந்த தொழிலையே கண்டினியூ பண்ணணும்ன்றது ஒண்ணு அந்த விதமான நெசசிட்டியும் கிடையாது. அதனால அரசாங்கமும் இதை நவீனப்படுத்தணும். கொஞ்சம் கொஞ்சம் நவீனப்படுத்திருக்காங்க, ஏன் உண்மையா படுத்த முடியல? இது பின்புலம் என்ன, இதனால எந்த அளவுக்கு வருமானங்கள் சில ஏஜென்சிக்கெல்லாம் போகுது அப்படின்றத பார்க்கணும். நம்ம இதை வந்து மிஷினரிஸ்ல ஏன் போட்டு இது பண்ண முடியாதுன்றத கொஞ்சம் அரசாங்கமும் முக்கியத்துவம். அதே நேரத்துல இதனால வேலை இழப்புகள் வரும்னா கண்டிப்பா வரதான் செய்யும். இதை வந்து எப்படி இதை பர்மனன்ட் பண்ணாலும் அவங்களை வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியும் டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்றதுனால அப்படின்றத பார்க்கணும். இப்போ வந்து தனியார்களுக்கு அந்த ஆட்களை தனியார்களுக்கு மூலியமா ஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க, சில ஃபெசிலிட்டியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம இதை மிஷினரிஸ் மூலியமா பண்றதுனால நம்ம மக்கள் மீண்டும் இந்த ஒரு லெவல் ஆஃப் தொழிலை பண்ணாம நிறைய உயர்ந்த இடத்துல உட்கார்ந்து நீங்க பண்ணக்கூடிய தொழில்களும் இருக்கு. டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்றத அந்த மிஷினரிஸ் ஆப்ரேட் பண்ற மாதிரி கூட நீங்க வரலாம்ல. ஸோ அதனால சில டெக்னாலஜிஸ் வந்து நம்ம வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தும், வேலை இழப்பையும் ஏற்படுத்தும். இதுக்கு நம்ம தயாரா இருக்கணும் அப்படின்றத சொல்றேன். நம்ம சமுதாய மக்கள் அனைவரும் சமம். அவங்க மட்டுமே வந்து சுத்திகரிப்பு தொழில இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஓகேவா?